ஸோ இது வந்து போர்ட் மாஸ் ரூல் யூஸ் பண்ணி ஸோ குறியீடுகளை மாற்றி வச்சிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், மாற்றணும், அவ்வளோதான். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கலாம். 6% 12 C 3 8 8 dollar 3. Okay, first என்ன பண்ணணும், அவங்க குறியீடுகளுக்கு என்ன சொல்லுவோம் அதை நம்ம மாற்றணும். ஃபர்ஸ்ட் 6 வச்சுக்குவோம். சதவீதம் எனக்கு என்னது, சதவீதம் எனக்கு என்னது +12. சீன் எனக்கு என்ன வருது, சீன் எனக்கு என்னது, இது வகுத்தல். ஸோ கூட்டல் வகுத்தல் பார்க்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்க. ப்ளஸ்ங்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்க, வகுத்தல் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகேவா, வகுத்தல் 3. அடுத்து அட்டு, அட்டுன்னு எனக்கு என்னது பெருக்கல் 8, டாலர்னா -3. ஓகே, ஸோ எல்லாருமே தெரியும் போர்டு மாஸ் சொல்லுவாங்க, இல்லை பிட் மாஸ், எதுனாலும் நம்ம சொல்லிக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ராக்கெட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன் அல்லது ஆஃப் இந்த மாதிரி இருக்கும். டினா வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், இங்கே ப்ராக்கெட் இல்லை, இல், இன் இந்த மாதிரி எந்த ஒரு வார்த்தையுமே இல்லை. அடுத்து என்ன இருக்கு, வகுத்தல் இருக்குல்ல. அப்போ 12 வகுத்தல் 3 எவ்வளோ வரும், 4. அப்போ ரிமைனிங் வந்து அப்படியே எழுதுங்க, 6 + இன்ட்டு 8 - 3. இப்போ வகுத்தல் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணும், பெருக்கணும். இப்போ இதை பெருக்கணும் எவ்வளோ வரும், 4 8 32. அப்போ 6 + -3. இப்போ அடுத்து என்ன பண்ணணும், ப்ளஸ் பண்ணணும். அப்போ 6 32 கூட்டினா 38 -3. அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும், 35. Second answer. ஓகேங்களா, ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான், இதெல்லாம் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. என்ன பண்ணால் அந்த குறியீடை ஃபர்ஸ்ட் மாற்றிட்டு என்ன பண்ணலாம், இந்த ரூலை யூஸ் பண்ணி கரெக்டாக நம்ம ஆன்சர் பண்ணி முடிச்சிடலாம்.